ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வரலாற்று தோல்வியை வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எட்டாவது இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ பத்தாவது இடத்துக்கு எஸ்ஆர்ஹெச் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னொரு புறம் பத்தாவது இடத்துல இருந்த கேகேஆர் இப்போ வந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ கேகேஆர் அணி இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பெரிய மார்ஜினில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து கேகேஆர் அணியினுடைய கேப்டனான RAHANE வந்து சொல்லலாம். RAHANE முப்பத்தாறு வயசுலையும் இந்த மாதிரி வேறு லெவலில் ஒரு கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. மிரண்டு போயிட்டாங்க யங் பிளேயர்ஸ்லாம், அந்த மாதிரி வந்து பிடிச்சிருப்பாரு. பேட்டிங்லேயும் வந்து RAHANE வந்து கான்ட்ரிபியூட் வந்து பண்ணியிருக்காரு. இந்த லீக்ல பதினஞ்சாவது போட்டி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து தோற்றிருக்காங்க. இது வந்து ஐபிஎல் வரலாற்றிலே எஸ்ஆர்ஹெச் அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து ஒரு எழுபது ரன்களுக்கு மேலே எஸ்ஆர்ஹெச் வந்து தோத்தது அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு முறை சிஎஸ்கே கூட வந்து தோற்றுருக்காங்க. எழுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றுருக்காங்க, எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றுருக்காங்க. அப்போ எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோத்தது தான் எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து மிகப்பெரிய தோல்வியாக இருந்துச்சு. இப்போ இந்த கேமில் எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோற்றுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கேகேஆர் தான் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடி இருப்பாங்க. இரநூறு ரன்கள் அடிச்சிருப்பாங்க இருபது ஓவரில். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன்பது கேமுக்கு பிறகு இந்த கேமில் தான் ஒரு டீம் வந்து இரநூறை வந்து டச் பண்ணுறாங்க. அப்போ இதில் கேகேஆர் அணியில் ஆரம்பத்தில் டிகாக் மற்றும் நரேன் இவங்க ரெண்டு பேரும் ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆயிருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் RAHANE வந்து ஒரு காட்டு காட்டினார். இருபத்தி ஏழு பந்தில் முப்பத்தி எட்டு ரன், ஒரு ஃபோர் தான். ஆனால் நாலு சிக்ஸர்கள், நாலுமே வந்து பெரிய சிக்ஸு. அதுவும் வந்து ஈடன் கார்டன்ஸ் வந்து சின்ன கிரவுண்டு தான். அதனால் RAHANE அடித்த ஷாட் எல்லாமே வந்து நல்ல சிக்ஸாக வந்து போணுச்சு. அதேமாதிரி அடுத்து வந்து ரகுவன்ஷி, வெங்கடேஷ், ரிங்கு சிங் அப்படின்னு எல்லாருமே வந்து சூப்பராக ஆடிட்டு போயிட்டாங்க. அப்போ ஓப்பனிங் வந்து சொதப்பியிருந்தாலுமே கூட அந்த மிடில் ஆர்டர் வந்து நல்லா ஆடின காரணத்தினால இரநூறு அடிச்சிட்டாங்க. தொடர்ந்து இந்த கேகேஆர் கிட்ட சன்ரைசர்ஸ் வந்து தோற்றுக்கிட்டே இருக்காங்க. கடந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபில் வந்து தோத்தாங்க, ஃபைனலில் வந்து தோத்தாங்க. இந்த கேம்லேயுமே வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட டிரேவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் இவங்க மூணு பேருமே ஒற்றை இலக்கம். இஷான் கிஷன் இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்த பிறகு நல்லா ஆடிட்டு இருந்தார். அவருமே வந்து ரெண்டு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ அந்த டாப் ஆர்டர் மூணு பேருமே ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆனது தான் சன்ரைசர்ஸ் தோல்விக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம். அப்போ RAHANE ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் அவருடைய பங்களிப்பை வந்து கொடுத்தார். முக்கியமான கட்டத்தில் ரகுவன்ஷி கூட பார்ட்னர்ஷிப் போட்டு ரன்கள் குறைஞ்சப்ப, ரன் ரேட் கம்மியானப்ப அதிரடியாக சிக்ஸர்கள்லாம் அடித்து ரன் ரேட்டை வந்து உயர்த்தினார். பேட்டிங்கில் கான்ட்ரிபியூட் வந்து பண்ணார். இன்னொரு புறம் வந்து ஃபீல்டிங்லேயே வந்து பண்ணியிருப்பார். இப்போ இந்த கேமில் ஹெட், அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஹெட்டு வந்து முதல் ஓவர்லேயே வந்து அவுட் ஆயிருப்பார். ரெண்டாவது ஓவரில் அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆயிருப்பார். திரும்ப பார்த்தீங்கன்னா மூணாவது ஓவர், அந்த மூணாவது ஓவரில் வந்து இஷான் கிஷன் கேட்சை RAHANE வந்து பிடிச்சிருப்பார். பயங்கர ஃபாஸ்ட்டாக இஷான் கிஷன் வந்து அடிச்சிருப்பார். அந்த கேட்சை சூப்பராக நகர்ந்து வந்து RAHANE வந்து பிடிச்சிருப்பார். ரஹானேக்கும் முப்பத்தி ஆறு வயசு ஆகுது. இந்த முப்பத்தாறு வயசுலேயே வந்து வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு RAHANE. ஐபிஎல்ல சிஎஸ்கேக்குள்ளே வரத வராததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் பெருசாக அவர் தெரியவே மாட்டார். பெருசாக பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததே இல்லை. சிஎஸ்கேக்குள்ளே ரெண்டு வருஷம் போயிட்டு வெளில வந்த பிறகு இப்போ வேறு லெவலில் மாறி இருக்கார். dhoniயோட வளர்ப்புங்கிறது தப்பாகாது அப்படிங்கிற மாதிரி பேட்டிங்லேயே வந்து வேறு லெவலில் சிக்ஸர்கள் வந்து அடிக்கிறாரு. ஃபீல்டிங்லேயே வந்து டெவலப் ஆயிருக்காரு. என்னன்னா நாற்பத்தி மூணு வயசில் dhoni பயங்கரமாக ஃபீல்டிங் பண்ணுறாரு, ஸ்டம்பிங் பண்ணுறாரு. இப்போ RAHANE பார்த்தீங்கன்னா இவருக்கு முப்பத்தாறு வயசு. இந்த ஏஜ்லேயுமே வந்து அவர் நல்லா ஃபீல்டிங் பண்ணுறாரு, சூப்பராக பேட்டிங் வந்து பண்ணுறாரு. வேறு மாதிரி வந்து மாறிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த மாதிரி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோத்ததுனால சன்ரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. கேகேஆர் வந்து அடிச்சு பிடிச்சி பார்த்தீங்கன்னா இப்போ நாலு கேம் விளாடி நாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கி அஞ்சாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. நன்றி.